வணக்கம். நம்ம ஜீவா டுடே, ஜீவா சினிமாவை தொடர்ந்து ஜீவா ஹிஸ்டரி சேனலுக்கும் நீங்கள் ஆதரவு தந்துக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இந்த ஜீவா ஹிஸ்டரி சேனலில் என்னென்ன மாதிரியான தலைப்புகளில் நம்ம விவாதங்களை நடத்தலாங்கிற அறிவுரையும் நீங்கள் எங்களுக்கு தாங்க. அது குறித்தும் நம்ம கலந்து ஆலோசிக்கலாம், நம்ம இருவரும் உரையாடலாம். யாரிடம் பேட்டி எடுக்கலாம், என்னென்ன மாதிரி பேராசிரியர்கள், துறை சார்ந்த நிபுணர்கள் இருக்கிறாங்கங்கிற அட்வைஸையும் நீங்கள் தாங்க. அது நம்ம ஜீவா ஹிஸ்டரிக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா இது நமது ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம். ஆக நம்மெல்லாம் சேர்ந்து இதை வளர்த்தெடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஸோ ஜீவா ஹிஸ்டரி சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கமெண்டில் லிங்க் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் ஜீவா ஹிஸ்டரிக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். நன்றி. Jeeva Cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் இன்றைய புது திரைப்படங்களினுடைய விமர்சனம் என்ன மாதிரி போயிட்டு இருக்கு, விமர்சனங்களால் திரைப்படங்களுடைய வணிகம் பாதிக்கப்படுகிறதா, இது அறமா சரியா, அதே சமயம் இது ஒரு கருத்துரிமையை பாதிக்கக்கூடிய விஷயம் அல்லவா, இதற்கு முன்னுதாரணம் இருக்கா போன்ற பல்வேறு விஷயங்களை விநியோகஸ்தர் tirupur subramanian அவர்கள் சொல்லியிருக்க கருத்து குறித்து திரை விமர்சகர் சுபேருடன் தான் ஒரு ஆழமான ஒரு அழுத்தமான உரையாடலை நிகழ்த்த இருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
tirupur subramanian சொல்லியிருக்கக்கூடிய கருத்து தான், படம் வந்த அரை மணி நேரத்துல நீங்க பாட்டுக்கு விமர்சனம் பண்ணி விட்டுறீங்க. தமிழ்நாட்டில் படம் 9 மணிக்குன்னா 4 மணிக்கு பெங்களூர்ல பார்த்துட்டு வந்து 7 மணிக்கு படம் குப்பைன்னு போட்டு விட்டுறீங்க. எப்படியா படம் ஓடும்? ஒரு வாரமாவது விடுங்கய்யா, மக்கள் பார்த்து முடிவு பண்ணட்டும் படம் குப்பையா நல்லா இருந்துன்னு. நீங்க விமர்சனங்கிற பேர்ல படம் வந்த உடனே நீங்க பாட்டுக்கு பேசி விட்டுறீங்க, படம் அதனாலதான் அவுட் ஆகுது அப்படிங்கிறத ஒரு திரை விற்பனை தொடர்பா, திரைத்துறையில் இருக்கிறாங்கிறத விட அந்த விநியோகம் இதெல்லாம் இருக்கிறதுனால எங்களை பாதிக்குது அப்படிங்கிற அடிப்படையில ஒரு கருத்தை வச்சிருக்காரு. இது கலவையான கருத்து விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்கு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அவர் சொன்னது என்னன்னா, நீங்க தியேட்டர்ல முதல்ல வந்து யூடியூபர்ஸ் அலோவ் பண்ணாதீங்க. ஷோ முடிச்சுட்டு வந்து வெளியில பைட் எடுக்கிறதுக்கு நீங்க அலோவ் பண்ணாதீங்கிறார். அது வந்து எப்படின்னா, அதெல்லாம் கண்ட்ரோலே பண்ண முடியாது. நீங்க தியேட்டர் காம்பவுண்டுக்கு விட்டு வெளியில வந்து நீங்க இன்டர்வியூ எடுத்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? தியேட்டர் இதுதானா, உங்க இது தியேட்டருக்குள்ள வந்து எடுக்கக்கூடாதுன்னு ஓகே.
டிக்கெட் வாங்கிட்டு உள்ள வந்து மைக்கு போட்டாதான் கேட்க முடியும்.
ஆமா, வாசல்ல நின்னுங்க நீங்க எப்படி கேட்பீங்க?
தியேட்டர் வாசல்ல போறதுக்கு
அது காமன் இடத்துல அங்க நின்று கேட்போம் அப்படின்பாங்க. ரெண்டாவது,
இல்ல பார்க்கிங் இடத்துல தான் மேக்ஸிமம் கேட்கறாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, கரெக்டா பைக் எடுத்துட்டு வர்றான்ல, அங்க 3-4 மைக்கு போய் நின்றுக்கிட்டு கேட்கறாங்க கரெக்டா ஃபேமிலி ஆடியன்ஸ் அப்படின்னு. ஆனா சில பேர் வந்து உள்ளே வந்துடுறான், ஏன்னா அவன் படம் பார்க்க வந்துடுறான்.
ஆமா, படம் பார்க்குறோம்,
அவன் மைக் எடுத்துட்டு வர்றவன் படம் பார்க்க வர்றான்.
படம் அவனும் படம் பார்க்குறான்.
படம் பார்த்துட்டு படம் முடிய போன்னு தெரிஞ்சோன்னா நான் வெளியே போய் நிக்கிறேன், டக்குன்னு வெளியே வருவாங்க. வந்தோடனே அப்படியே மைக்கை போட்டுன்னு வந்து நிக்கிறாங்க.
இல்ல, இது வந்து எப்படின்னா, ஒரு காலத்துல விமர்சனங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு 2 பத்திரிக்கை இருக்கும். அந்த வார பத்திரிக்கை தான் ஒரு படம் பார்த்துட்டு அந்த வாரத்துக்கு இறுதியில வந்து படத்துக்கு வந்து விமர்சனம் பண்ணி அதுக்கு ஒரு மார்க் கொடுப்பாங்க. ஆனந்த விகடன்னா ஒரு மார்க் வரும்.
ஆனந்த விகடன் மார்க் தான்
ஆனந்த விகடன் மார்க் தான் வந்து அந்த படத்தை உச்சக்கட்டத்துக்கு கொண்டு போன படங்கள்லாம் இருக்கு.
43னா பெரிய மார்க்.
43 60லாம் வாங்கின படங்கள்லாம் இருக்கு. சேதுக்குலாம் 60 போட்டாங்க, நல்லா ஞாபகம் இருக்கு.
அந்த மாதிரி வார பத்திரிகைகள் இருக்கப்போ படம் ரிலீஸ் ஆகி ஒரு வாரத்துக்கு பிறகு அந்த வார பத்திரிகையில் விமர்சனங்கள் வரும். விமர்சனங்களுக்கு பிறகு தான் படத்தை பிக்கப்பே ஆகும். சேது படம்லாம் ஓடுனதுக்கு முக்கியமான காரணமே ஆனந்த விகடன் தான். ஆனந்த விகடனில் போட்ட மார்க்கு தான் அந்த படத்தை எங்கேயோ கொண்டு போய் வச்சுச்சு. அப்போ விமர்சனங்களை வந்து நீங்கள் ஏற்றுக்கணும். சரியோ தவறோ விமர்சனங்களை தான் ஒரு படத்தை உருவாக்குறது, அடுத்தடுத்த கட்டத்தை கொண்டு போறதுக்கு, உங்களுடைய தவறை திருத்திக்கிறதுக்கு விமர்சனம் தான் முக்கியம். முதல்ல நீங்க விமர்சனத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்துக்கு வரணும். இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. நீங்க வந்து விமர்சனம் போடக்கூடாதுன்னா யாரை கண்ட்ரோல் பண்ணுவீங்க? ஃபோன் வச்சிருக்க எல்லாருமே இன்னைக்கு வந்து யூடியூபர் தான். அவனுக்குன்னு ஒரு பிளாட்ஃபார்ம் வச்சிருக்கான் யூடியூப்ல. ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், ட்விட்டரா இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமா இருக்கட்டும். அவன் அன்னைக்கு அவன் அதில் அவன் கண்டென்ட் போட்டான், யூடியூப் அவன் வந்து யூடியூபர் தான். அதில் கண்டென்ட் போட்டால் அவன் விமர்சனம் தான். அவனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு படம் பார்க்குறான். 100 பேர் படம் பார்க்குறான்னு வச்சுக்கோங்க ஒரு சின்ன தேட்டரில். அந்த 100 பேர்ல 80 பேர் ஸ்மார்ட் ஃபோன் வச்சிருப்பான் குறைஞ்சபட்சம். அந்த 80 பேர் சோசியல் மீடியாவில் அக்கௌண்ட் இருக்கும். அப்போ படத்தை பார்த்துட்டு அவனுடைய கருத்தை போடக்கூடாதுன்றதுல எப்படி கண்ட்ரோல் பண்ணுவீங்க? முதல்ல இது சாத்தியமே கிடையாது. ரெண்டாவது, விமர்சனங்களால் படம் ஓடி இருக்குங்கிற விஷயமும் நீங்க ஏத்துக்கணும். vaazhai மாதிரி படங்கள், lubber pandhu மாதிரி படத்தை அந்த படம் எப்படி படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் அப்படி ஒரு படம் இருக்குன்னே யாருக்கும் தெரியாது. பெருசா அந்த படத்தை நான் ஹைப்
பெரிய ஹீரோ கிடையாது, பெரிய ஹீரோயின்ஸ் கிடையாது,
பெரிய ஹீரோ கிடையாது, பெரிய ஹீரோயின்ஸ் கிடையாது, படத்தை பத்தின இது கிடையாது, பாட்டு வந்து பெருசா ஹிட் ஆயிருக்கு, இந்த படத்துல ரீல்ஸ் பெருசா ஹிட் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது.
மியூசிக் டைரக்டரும் பெரிய
lubber pandhuன்னு ஒரு படம் வந்துச்சு. படம் வந்த பிறகு அந்த படத்தை பத்தி பார்த்து சிலாகித்து அவங்கவுங்க போட்ட கமெண்ட், விமர்சனங்கள் தான் படத்தை வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா ஆக்குச்சு. அப்ப விமர்சனங்கள் அங்க உங்களுக்கு ஒர்க் அவுட். அந்த படத்தை நீங்க பேசுனீங்களா? நீங்க விமர்சனங்க இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்து போச்சு. அப்படிங்கும் போது நீங்க வந்து விமர்சனத்தை ஏற்றுக்கொண்டு அதுக்கு தக்கவாறு நீங்க மாத்திக்கணும். நீங்க விமர்சனம் பண்றதுனால படம் ஓட மாட்டேங்குதுன்னா நல்ல படம் ஓடிச்சு. இதுக்கு முன்னாடி 2 படம் ஓடிச்சே. அமரன் ஒரு படம் பெரிய கலெக்ஷன் கொடுத்துருக்கு, தேட்டருக்கெல்லாம் பெரிய ஹிட் படம். மகாராஜன் ஒரு படம் 100 நாள் ஓடி இருக்கு ரியலா. தமிழ் சினிமாவோட மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு 100 நாள் ஓடின படம் மகாராஜன்.
100 நாள்.
அந்த படத்தை வந்து பெரிய லெவலில் கொண்டு போனது சோசியல் மீடியா தான். அப்ப நீங்க முதல்ல சரியான படத்தை எடுங்க. அதே நேரத்தில் அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு. ஆனா இதுல ஃபேக்கான ரிவ்யூ அதை உருவாக்குனது யாரு? நீங்க ஒரு 4-5 பேர் இருக்காங்க. 4-5 பேர் தொடர்ந்து படத்தை பார்த்துட்டு விமர்சனம் போடுவாங்க. அவர்களுக்கு நீங்க பணம் கொடுக்குறீங்க, இல்லைன்னு சொல்ல முடியுமா? தயாரிப்பாளர் கொடுக்காம இருக்கீங்களா? தேட்டருக்கு வெளியில அந்த பைட் எடுக்கக்கூடிய ஆட்களுக்கு காசு கொடுத்து நீங்க படம் நல்லா இருக்குன்னு சொல்றீங்க, அது இல்லைன்னு சொல்ல முடியுமா? சில யூடியூப் சேனல்ஸ்க்கு படத்தை நீங்க ஹைப் பண்ணுங்கன்னு பணம் கொடுக்குறீங்க, அதான் நீங்க தானே பண்றீங்க. ஏன் பண்றீங்க? இப்ப நீங்க அவர் சொல்ற அதெல்லாம் நடக்குது, இல்லாமையா இருக்கு.
ஓ, அதெல்லாம் நடக்குது.
அவரே
விஷால் வந்து இந்த யூடியூப் சேனல், ஒரு யூடியூப் சேனலை பிடிச்சிக்கிட்டு படம் வர்றதுக்கு முன்னாடி அந்த யூடியூப் சேனல்ல ஜாலியாலாம் பேசி வீடியோலாம் போட்டுட்டு இருக்காரு.
இப்ப அந்த படத்தை ப்ரொமோட் பண்றதுக்காக நீங்க யூடியூப் சேனல்ல உட்காந்து மணிக்கணக்கில் என்னென்ன சேட்டையெல்லாம் பண்றீங்க, அழுகுறீங்க, சிரிக்கிறீங்க, உங்க பழைய கதை சொல்றீங்க. சமீபத்தில் ஒரு டைரக்டருடைய படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்தினுடைய டைரக்டர் எனக்கு தெரிஞ்சு நீங்க சோசியல் மீடியாவில் போனால் அவர் பத்தி அவர் தான் பேசிட்டே இருப்பார். ஏதாவது ஒரு சேனல்ல, ஏதாவது ஒரு பிளாட்ஃபார்ம்ல படத்தை பத்தி, அவரை பத்தி, அங்க கதை, இந்த கதை ப்ரொமோட் பண்றதுக்கு உங்களுடைய இடம் வந்து அந்த இடம் இருக்குல்லையா உங்களுக்கு. இப்ப நீங்க ஒரு சொல்ற வாரத்துக்கே வருவோம், ஒரு வாரம் நீங்க எந்த விமர்சனம் போடக்கூடாது, ரைட். அந்த படம் ரிலீஸ் ஆயிருக்குன்னு எப்படி அவனுக்கு தெரியும்?
படமே ரிலீஸ் ஆயிருக்கு, அவனுக்கு எப்படி தெரியும்?
ஓ, இது வந்து ஒரு அடிப்படையில் முதற்கட்ட விளம்பரம்னு பாக்குறீங்க.
கண்டிப்பா. இப்போ ஒரு படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா முதல்ல படம் ரிலீஸ் ஆயிருக்கு என்ன பண்றாங்க, ஒரு 10 யூடியூப் சேனல்ல அந்த படத்தை பத்தின இன்டர்வியூ கொடுக்குறீங்க. அப்புறம் படத்தை பத்தின டாக்ஸ் அங்கே லீக் பண்ணி விட்றீங்க நீங்களே. இப்போ நீங்க அதை தவிர்த்துட்டு நீங்க எப்படி படத்தை ரிலீஸ் பண்ணுவீங்க? அதுவே லாஜிக் அடிக்குது. அப்படி தரமான படங்களை எழுங்க, விமர்சனங்களை ஒரு நியாயமான முறையில் வைக்கணும்னு நீங்க கோரிக்கை வைக்கணும். தரம் தாழ்ந்த விமர்சனம் வைக்காதீங்க. விமர்சனமே பண்ணக்கூடாது. கேரளாவில் ஒரு படத்துடைய விமர்சனம் ஒரு வாரம் கழிச்சு தான் பண்ணணும்னு சொல்லி கேரளா ஒருத்தர் கோர்ட்டில் வழக்கு போட்டு ஸ்டே வாங்கி அந்த படத்தை ஒரு வாரம் கழிச்சு தான் விமர்சனம் பண்ணியிருக்காரு. அந்த காப்பியை நான் அனுப்பிச்சிருக்கேன் உங்களுக்கு. தமிழ்நாட்டில் அந்த மாதிரி கோர்ட்டில் போய் ஸ்டே வாங்கி ஒரு வாரம் கழிச்சு தான் படத்தினுடைய விமர்சனத்தை நீங்கள் போடணுன்றீங்க. சரி, அஃபீஷியலாக அவன் போடலை, படம் பார்த்துட்டு வந்து தனிப்பட்ட கருத்து சொல்ல மாட்டானா ஒரு ஃபேஸ்புக்கில்?
இல்ல, அப்படி அவர் சொல்லல. கரெக்டா அந்த யூடியூப்னு வச்சுக்கிட்டு கருத்து சொல்றேன், படத்தை விமர்சிக்கிறேங்க பேர்ல ஒன்னே ஒன்னே பண்ணிடுறீங்களே. அவன் படம் போறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்துட்டு படம் சுமாரா இருக்குன்னு போஸ்ட் போட்டுறாங்க. அது அடுத்து வரவங்கள புக்கிங் பண்றவங்கள நிப்பாட்டிடுதுங்கிறாங்க.
இல்லை, அதே விமர்சனம் தான் படங்களை ஓடவும் வைக்குது. சுமாரான படங்களாக இருக்கட்டும். சமீபத்தில் ஒரு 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 பெரிய ஒரு செட்டப் நடந்துச்சு.
ம்.
நிறைய பேருக்கு நான் என்ன படத்தை சொல்றேன்னு புரியும்.
ம்.
அந்த படம் சுமாரான படம் தான்.
ம்.
அது நம்ம அந்த படத்தில் நிறைய விமர்சனங்களும் இருந்துச்சு. ஆனால் அந்த படத்துக்கு கொடுக்கப்பட்ட ஹைப் இருக்கு இல்லையா, டைரக்டர் கொண்டு வந்து படம் பார்க்க வச்சது, நடிகர்களை கொண்டு வந்து படம் பார்க்க வச்சது, அவங்க மாற்றி மாற்றி அந்த படத்தை வந்து இந்த படம் நல்லா இல்லைன்னு நம்ம சொன்னால் நம்ம முட்டா பையன் நினைச்சிருவாங்களோ
வடிவேலு சொல்ற மாதிரிதான். ஏய் ஏய் இது இது நான் தெரியலன்னு சொன்னா அவன் பொண்டாட்டிய கை பிடிச்சு இழுத்துருவாடா அப்படிவாங்க.
அப்படிங்கிற நிலைமைக்கு கொண்டு வந்து தள்ளப்பட்ட ஒரு படம்லாம் சமீபத்தில் ஒரு பெரிய ஹிட் படம், அந்த பெரிய வருமானத்தை கொடுத்த படம். அதை நீங்க தானே உருவாக்குறீங்க. அப்ப எங்க போனார் இவரு? நீங்களே ஒரு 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 ஹைப்பை கிரியேட் பண்றதுக்கு ஆட்களை செட் பண்ணி
அப்ப அந்த ஒரு வாரம் நீங்களும் எந்த ப்ரொமோஷனும் படத்துக்கு பண்ணாம இருக்கு.
பண்ணாதீங்கன்ற, பண்ணாதீங்க, படமா ரிலீஸ் பண்ணுங்க, எல்லாரையும் பார்க்க வச்சு, அழுக வச்சு,
எல்லாரையும் பார்க்க வச்சு, எல்லா அரசியல்வாதிகளை பார்க்க வைக்கிறது, அழ வச்சு, இப்படி ஒரு படத்தை நான் பார்த்தது.
கட்டி பிடிச்சு பார்த்ததே இல்லை
அவங்கவுங்க வசதிக்கு ரஜினிகாந்தை கூட முடிஞ்சவங்க ரஜினிகாந்தை கூடுவாங்க, சீமான சில பேர் கூடுவாங்க.
நம்புறாங்க.
இப்ப வெற்றிமாறன்லாம் சீமான கூடுவாரு, சில பேர் ரஜினிகாந்தை டைரக்டா கூட்டுருவாங்க.
சின்ன சின்ன படங்கள் யாரையுமே கூப்பிட முடியாம வச்சுங்க. அவங்கள என்ன என்ன சப்போர்ட் பண்ணிருக்கீங்க?
அப்ப அந்த மாதிரி படங்களை யூடியூப் இல்ல, அப்ப அந்த மாதிரி படங்களை யூடியூப் ப்ரமோட் பண்ணி ஓடுதே.
நீங்க ப்ரொமோட் பண்ணுங்க.
இப்ப அந்த நம்ம ரெண்டு பேரும் கூட பேசணுமே, கோழி ஜமா, கோழி பண்ணை, இதுக்கெல்லாம் என்ன விளம்பரம் சொல்றீங்க?
ஜம்மா ஜம்மா கோழி படைச்சது
இதெல்லாம் யூடியூப்ல பண்ணாதானே கொஞ்சமா தெரியுது.
அந்த படம் பண்ணது பிறகுதான் ஓட்டி நம்ம அந்த படத்தை விமர்சனம் பண்ணோம். நல்ல படம், குடும்ப பாங்கான படம், சமூக அக்கறை உள்ள ஒரு படம் அப்படின்றது விமர்சனம் பண்ணோம்.
படம் வரதுக்கு முன்னாடியே பேசணும்.
தேட்டருக்குலாம் அவங்க தேட்டர் கிடைக்கல, அது நிறைய பிரச்சனை இருந்துச்சு. அதுக்கெல்லாம் நீங்க குரல் கொடுத்துக்கணுமா இல்லையா? உங்களை நம்பி ஒரு ப்ரொடியூசர் வந்திருக்காரு, அருளானந்தன் ஒரு ப்ரொடியூசர் வந்திருக்காரு, படம் எடுத்திருக்காரு. சீனு ராமசாமின்னு ஒரு சமூக அக்கறை உள்ள ஒரு படத்தை எடுத்திருக்காரு. ரொம்ப நாளைக்கு பிறகு குடும்ப உறவுகளை சொல்லக்கூடிய ஒரு படம் வந்திருக்கு, நல்ல படம். அந்த படத்துக்கு தேட்டர் கிடைக்கல, தேட்டர் கிடைக்கல, நிறைய சிக்கல் இருந்துச்சு அந்த படம் ரிலீஸ் ஆகிறது. ஆனால் ஓடிடியில் அந்த படம் ட்ரெண்டிங்ல பெருசாக போயிட்டு, படம் ஓடிடியில் ரிலீஸ் ஆன பிறகு 5 வரைக்கும் வந்துச்சு, ட்ரெண்டிங்ல 5 வரைக்கும் அந்த படம் வந்துருச்சு. நீங்க இந்தியா உலகம் முழுக்க அந்த படத்தை பார்த்து கொண்டாடுறாங்க. அப்போ அந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் நீங்க ஏன் முன்னுரிமை கொடுக்க மாட்டேங்கிற? அப்போ அந்த படத்தை வந்து நம்ம தான் பேசுகிறோம். நம்மள மாதிரி சில பேர் தான் அந்த நல்ல படம் பாருங்க, குடும்பத்தோட பாருங்க, ஃபேமிலியோட போய் பாருங்க, எல்லாரையும் கூட்டு போங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறைக்கு வந்து குடும்ப உறவுகளே இல்லாம இருக்கு. எங்க அப்பா அம்மா இல்லானே கூட ஒரு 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 பையன் வந்து தங்கச்சி எப்படி வளர்க்குறான் அப்படிங்கிற விஷயத்த படத்தை சொல்லியிருக்காங்க, கூட்டு போய் காட்டுங்கன்னு நம்ம சொல்றோம். இந்த படத்தை இப்ப நம்ம ஒரு வாரம் கழிச்சு சொன்னோம், ஒரு வாரம் கழிச்சு படத்தை எடுத்துருவாங்க. கோழிப்பண்ணை சின்னத்துறையே எடுத்துக்கிறோம் சாம்பிளுக்கு. அந்த படத்தை நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி பேசுறோம். ஒரு வாரம் கழிச்சு அந்த படத்தை விமர்சனம் பண்றோம்னா ஒரு வாரத்துக்கு அந்த படத்தை எடுத்துட்டா ரெண்டுமே இருக்கு, இதுல மைனஸும் இருக்கு பிளஸும் இருக்கு. நீங்க விமர்சனமே பண்ணக்கூடாது. விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் யாருமே கிடையாது. கடவுளவே விமர்சனம் பண்றாங்களே, கடவுள் இருக்குன்னு ஒரு குரூப் சொல்றாங்க, இல்லைன்னு ஒரு குரூப் சொல்றாங்க.
ரெண்டுமே கருத்துரிமை தானே.
கருத்து உரிமை தானே. அப்ப படம் பார்த்துட்டு படம் நல்லா இருக்குன்னு சொல்றதுக்கு உரிமை இருக்கு, படம் நல்லா இல்லைன்னு சொல்றதுக்கு உரிமை இருக்குல்ல. அப்ப நீங்க திட்டமிட்டே ஒரு படத்தை ஓட வைக்கிறதுக்கு நீங்க வச்ச வெட்டின குழியில நீங்க தான் விழுந்திருக்கீங்க. இப்ப நீங்க தான் ஒரு சில படங்களை திட்டமிட்டே ஹைப் பண்ணி ஓட வச்சீங்க.
திட்டமிட்டு
இதே திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்களுக்கு நல்லா தெரியும் எந்த படத்தை ஓட வச்சீங்கன்னு. அப்பெல்லாம் பேசாம தானே இருந்தீங்க. சிறு சிறு படங்கள் எத்தனை படங்கள் எடுத்துட்டு நல்ல படங்கள் ரிலீஸ் பண்ண முடியாம தவிச்சுட்டு இருக்காங்க. நீங்க அதெல்லாம் என்ன பண்ணிருக்கீங்க? அதுக்கெல்லாம் என்ன முயற்சி எடுத்திருக்கீங்க?
இல்ல, இப்ப இவர் கதறுவதுக்கு என்ன? இப்ப தயாரிப்பாளர் இவருக்கு நேரடியா பாதிக்குதா?
kanguva படம் அங்க விமர்சனத்தினால் ஓடலை அப்படிங்கிறது அந்த தயாரிப்பு நிர்வாகம் வந்து சொல்லப்படக்கூடிய குற்றச்சாட்டு.
ஆ. சரி. ஆ.
அந்த சில விமர்சனங்கள் தான் ரொம்ப தப்பா போயிடுச்சு, அதனால வந்து நாங்கள் படம் ஓடாமல் போயிடுச்சு. அப்படிலாம் கிடையாது, படமே நல்லா இல்லை. இப்போ நீங்கள் வந்து ஜோதியா கூட ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்கன்னா, டபுள் மீனிங் படங்கள், வசனங்கள், பெரிய நடிகர் படங்கள்லாம் கூட ஏற்றுக்கிறீங்க, பெரிய பொருட்செலவு தயாரிக்கிற படங்கள்லாம், இந்த படத்துக்கு வந்து விமர்சனங்கள் தாறுமாறப்படுறாங்க. கமலஹாசனே இந்த இந்தியன் டூரை வச்சு செஞ்சு விட்டாங்க. உலக நாயகன் தமிழ் சினிமா அத்தனை டெக்னாலஜி கொண்டு வந்த ஒரு படம், படம் நல்லா இல்ல, கமலஹாசனே பிடிச்சி வந்து நிப்பாட்டார்.
ம். ஆமா, கமலஹாசன் அவ்வளவு பெரிய நடிகர்.
ஆமா,
கமலஹாசன் மீது அவ்வளவு மரியாதை உண்டு. சினி ஃபீல்ட்லயும் சரி மரியாதை உண்டு.
தமிழ் சினிமாவுக்கே ஒரு பெரிய மரியாதை இருக்கு.
ஆனா அவரே இந்தியன் 2 மாதிரி படம் எடுக்கும் போது அவன் கதறிட்டு ஓடிட்டு வர்றான்ல தேட்டர்.
கதறிட்டு உச்சக்கட்ட ட்ரோல
ஒரு சின்ன பொண்ணுங்க, 14 வயசு பொண்ணு வருது யூடியூப் சேனல்ல தாத்தா தாத்தான்னு சொல்லி ஓட்டி ஒரு வீடியோ போட்டுருந்தது.
ஓட்டி போட்டிருக்கு. கோபி சுதாகர் 10 லட்சம் பேர் மேல பார்த்துட்டா போட்டு வீடியோ போட்டாங்க.
ஆமா,
அப்படி யாரும் விதிவிலக்கு இல்லை அப்படின்னு போட்டு அவங்க போட்டு நினைச்சிட்டாங்க.
வர்மமா கர்மமா அப்படின்னு.
அப்ப சூர்யாவில் அவர் ஏமாத்திரம், கமலஹாசனே விதிவிலக்கு கிடையாதுன்றாங்க இப்ப. ஏன்னா
பாபா படம் வந்தப்ப ரஜினி மீது ஒரு விமர்சனம் வந்தது. ஆனா இவ்வளவு சோசியல் மீடியா 2002ல கிடையாது. இப்ப ரஜினி படம் ஏதாவது ஓடலைன்னா இவங்க போட்டு ரஜினியவே கலாய்க்க தான் செய்வாங்க.
ரஜினி ரசிகர்கள் சிரிச்சுட்டே கடந்து போறாங்க. ஏன்னா
ஆமா, இதான் ட்ரெண்டு இப்ப இன்னைக்கு.
இன்னைக்கு சோசியல் மீடியா வளர்ந்து போச்சு, டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, நீங்க அடுத்து அப்டேட் ஆயிருங்கன்ற. நீங்க அவன் ஆஃப் போர்ஷன் பார்த்துட்டு நல்லா இல்லைன்னு சொல்றதுக்கு முன்னாடி அந்த படத்தை நீங்க எடுத்து நல்லபடியாக எடுத்து பிடிச்சிங்கன்ற. இப்போ நீங்க கரண்ட்ல இப்போ சூரிய இந்த kanguva படம் ஏன் ஓடல? யதார்த்தத்தை மீறி இருக்கு படம், யதார்த்தத்தை மீறி இருக்கு, லாஜிக் இல்லாம இருக்கு, ஒரு பெருசா சென்டிமெண்ட் கிடையாது, ஒரு குழந்தை சென்டிமெண்ட் வச்சிருக்காங்க, பெருசா ஒட்டலை. அப்படிங்கும்போது படத்தை விமர்சனம் பண்றான். 200 ரூபா கொடுத்து படம் பார்க்கறவனுக்கு விமர்சனம் பண்றதுக்கு உரிமை, அது கூட உரிமை இல்லையா அவனுக்கு?
இப்ப அடுத்து பொதுமக்களும் Facebookல எழுதக்கூடாதுன்னு சொல்லுவாரா அவரு?
எப்படி சொல்ல முடியும்? இப்ப என்ன வந்து இல்ல,
இப்போ ஒரு வாரத்துக்கு யூடியூப் பேச முடியாது, Facebookல, Twitterல, இன்ஸ்டால போட்டு.
இப்ப நான் ஒரு யூடியூபர், நான் வீடியோ போடக்கூடாது. என் Facebookல ஒரு ரைட்டை போட்டா என்ன பண்ணுவீங்க? படம் பார்த்துட்டு இந்த இதெல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு. உண்மையே கிடையாது. சோன் சோன் படம் மொக்கன்னு ரெண்டே லைன்ல போட்டா என்ன பண்ணுவீங்க?
சராசரி மக்கள் அதானே செய்ய போறான்.
ரைட் அப்லாம் வேணாம், நாலு லைன்ல நான் போட்டேன்.
இந்தியன் 2க்கு பக்கம் பக்கமா இல்ல, என்ன போட்டான், கதற விட்ட இந்தியன் தாத்தான்னு போட்டான், முடிஞ்சு தாத்தா வராரே கதற விட போற அப்படின்னு போட்டா மக்கள் புரிஞ்சுக்கிட்டான்.
முடிஞ்சு முடிஞ்சு. கதற விட போறாருன்னா ரைட் ஓகே.
ஓஹோ படம் வரும் போலடா.
இதெல்லாம் வந்து வாதத்துக்கு வேணா ஒரு சரியா வருமே தவிர, இது வந்து படம் வந்து ரெண்டுமே இருக்குது. நீங்க ஒரு சில பேர் பணம் கொடுத்து தவறான விமர்சனங்கள் பண்றாங்க, அது நீங்க கொடுத்து பழக்கிறது நீங்க தானே.
நீ ஒண்ணு உருவாக்குற, அதுல இன்னொரு பக்கம் வரும்போது மட்டும் அது மட்டும் கூடாது கூடாதுன்னா.
அது மட்டும் கூட தானே எப்படி அதுவே உனக்கு ஆயுதமா. நீங்க ஒரு தடவை காசு கொடுத்து நீங்க உங்க படத்தை விமர்சனம் பண்ண சொல்லி ப்ரமோட் பண்ண சொல்லி காசு கொடுத்து அடுத்த படத்துக்கு காசு கொடுக்கறது இல்லை, அந்த படத்தை படம் அடிக்கிறான். அப்படிங்கும் போது நீங்க உருவாக்குனது யாரு? இந்த பெய்டு ரிவ்யூஸர் உருவாக்குனது யாரு? பெய்டு ப்ரொமோஷன் உருவாக்குனது யாரு? நீங்க யூடியூப் சோசியல் மீடியா இல்லைன்னா உங்க படமே வெளியில தெரியாது. பேப்பர் யார் நீங்க பேப்பர் படிக்கிறா? சேட்டலைட் சேனல் யார் பாக்குறா? இதுல மட்டும் நீங்க ஒரு விளம்பரத்தை கொடுத்து ஒரு படத்தை ப்ரொமோட் பண்ணி அந்த படத்தை ஓட வச்சிட முடியுமா? இல்ல ஒரு வாரத்துக்குள்ள அதுல வந்து படம் எடுத்துட்டா என்ன பண்ணுவீங்க? அப்ப விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனா அதே நேரத்தில் விமர்சனங்கள் தனி மனித தாக்கலாக மாறிடக்கூடாது. அதுக்கு ஒரு கண்ணியம் வேணும். அது சமீப காலமா ஓவரா போயிட்டு இருக்கு. இப்போ நீங்க kanguva படத்தை விமர்சனம் பண்ணீங்கன்னா ஓகே, சூர்யாவுடைய தனிப்பட்ட முறையில் சூர்யாவுடைய உருவக்கழி பண்ற மாதிரி, சூர்யாவுடைய கேரக்டர் அசாசினேஷன் பண்ற மாதிரி, சூர்யா குடும்பத்தை பத்தி பேசுறது, ஜோதிகாவை பத்தி பேசுறதெல்லாம் அது ஒரு தரமான ஒரு விமர்சனமா நான் பார்க்கல. அதே நேரத்தில் விமர்சனத்தை தவிர்க்கவும் முடியாது.
ஆமா, படம் பார்த்துட்டு மக்களை எதுவுமே நீங்க எப்படி தெரியும்?
இல்லை, இவர் சொல்றது வந்து இந்த kanguva படம் ஓடல, kanguva படம் அதுதானே இவ்வளவு நாள் மற்ற படங்களை ஏன் ஓடுறப்ப ஏன் கொதிக்கல நீங்க?
ஓ, அதுல இருந்து ஆரம்பிக்கிறாரு.
இப்ப அவருக்கு ஒரு சின்ன பாசம் இருக்குல்ல.
கண்டிப்பா. ஆனா ஒரு இந்த சமூக வலைதளங்களுக்கு முன்னாடிலாம் மக்கள் தான் இந்த யூடியூபர்ஸ்.
ஆமா
அவன் பார்த்துட்டு போய் பக்கத்து வீடு எதிர்த்து வீட்டுல படம் நாட்டாமங்கிற படத்துக்கெல்லாம் சண்டே சண்டே போய் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நாட்டாம, சூரியவம்சம், பாட்ஷாலாம் படம் எப்படி இருக்குன்னு கேட்டா ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா, முதல்ல ஒரு தடவை பார்க்கலான்னு. அப்புறம் என்ன அர்த்தம்னா ஒரு படத்தை 5-6 தடவை பார்ப்பாங்கன்னு அர்த்தம்.
ஆமா, ஒரு 5 தடவை பார்ப்பாங்க. கரகாட்டக்காரன் ஒரு படம் வந்துச்சு, அந்த படத்துல 5 பாட்டு. பிசியில கூட அந்த படம் 365 நாள் ஓடிச்சு, ஒரு வருஷம் ஓடிச்சு. இப்போ நான்லாம் அந்த படம் பார்க்குறப்ப என்ன பண்ணுவேன்னா, சாயங்காலம் நைட் ஷோ 10 மணிக்கு ஷோ போடுவாங்க, 2:30 12:30 மணி வரைக்கும் படம் ஓடும். இந்த கடைசியில ஒரு அந்த படத்துல வந்து அப்பெல்லாம் பாட்டு தானே, அந்த பாட்டுக்காகவே படம் பார்க்கப்பட்ட படம் கரகாட்டக்காரன். 5 மணி 10 மணிக்கு வீட்டில் சாப்பிட்டு கூப்பிட்டு வேஷ்டியை கட்டிட்டு தேட்டருக்கு போவாங்க. போயிட்டு கடைசியில் அந்த மாரியம்மா பாட்டு முடிஞ்சு வெளியே வந்துருவாங்க.
அவ்வளோ. அதுக்கப்புறம் பட கதை என்னன்னு தெரியும்.
அவன் டெய்லி பார்க்குறவன், டெய்லி பார்க்குறவன், டெய்லி பார்க்குறவன், டெய்லி சாயங்காலம் வீட்டில் சாப்பிட்டு அப்படியே லுங்கியை கட்டிட்டு தேட்டருக்கு போய் ஜன்னல்லாம் ஏசிலாம் கிடையாது தேட்டரில், கதவை திறந்து விட்டுருவாங்க.
அடுத்து சந்தான பாரதி அடி வாங்குறது எதுக்கு போதும்னு டெய்லி பார்ப்பான். ஏன்னா பாட்டை பார்க்க வேற வாய்ப்பு இருக்காது.
நல்லா உணர் சேர் மேலே காலை தூக்கி போட்டு உட்காந்து பார்த்துட்டே இருப்பான். மாங்குயில பூங்குயில பார்ப்பான், 4 பாட்டு பார்ப்பான். கடைசி அந்த மாரியம்மா பாட்டு, இனிமேல் பாட்டு கிடையாது, அப்படி கிளம்பி வந்துருவாங்க.
அப்படி வந்துடுவாங்க.
இது டெய்லி போகிற ஆளை நான் பார்த்துருக்கேன். அப்படி சினிமா ஓட்டுன காலம் தமிழ் சினிமாவில் இருக்கு. ஆனால் இன்னைக்கு வந்து சோசியல் மீடியா வந்துருச்சு, கல்ச்சர் மாறி போச்சு, படம் வந்து வேற வேற பிளாட்ஃபார்ம்ல போய் ரிலீஸ் ஆயிருச்சு. ஓடிடி ரிலீஸ் பண்ண வேணாம்னு சொல்லுவீங்களா? அப்ப ஓடிடி வந்துருச்சு, வேற வேற பிளாட்ஃபார்ம் வந்துருச்சு, அவன் பார்க்குற ஆடியன்ஸே மாறிவிட்டானே. நீங்க வந்து விமர்சனத்தை வந்து நீங்க எப்படி நீங்க தவிர்க்க முடியும்? ஆனா நாகரிகமான விமர்சனம் வைங்க அப்படின்றது கேட்கறதுல உங்களுக்கு முழு உரிமை இருக்கு.
ம்.
படத்தை விமர்சனம் பண்ணுங்க, படம் எடுத்தவர்கள் விமர்சனம் பண்ணாதீங்க. படத்தை யார் நடிச்சிருக்காரு, அவர் என்ன ஜாதி என்ன மதம், படத்தை எடுத்த தயாரிப்பாளர் யாரு அப்படிங்கிற அந்த டீப்பா போகாதீங்க.
ம்.
படத்தை விமர்சனம் பண்ணுங்க, படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா, அது உரிமை இருக்கு. அதில் சொல்றதுக்கு இருக்கு வழிய ஒட்டுமொத்தமா விமர்சனமே பண்ணக்கூடாது ஒரு வாரத்துக்கு அப்படின்னு சொல்றது வந்து அது வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது, யதார்த்தத்துக்கு ஒத்து போகாது, கண்ட்ரோல் பண்ணவும் முடியாது. விமர்சனங்களால் தான் பல படங்கள் ஓடி இருக்கு, சின்ன படங்கள். இந்த kanguva படம் ஓடலன்னு குதித்து அறிக்கை விடக்கூடிய Tirupur Subramaniam அவர்கள் சீனியர் தியேட்டர் ஓனர், இப்போ டிஸ்ட்ரிபியூட்டர். ஆனால் மற்ற படங்களுக்கு ஏன் பேச மாட்டேங்கிறாரு? இதுக்கு முன்னாடி எத்தனையோ படங்கள் எடுத்து ரோட்ல வந்திருக்கேன்.
கண்டிப்பா. இது பேசுவதற்கு பின்னாடி, இவர் கதறுவதற்கு பின்னாடி கூட யாரோ ஒரு பெரிய தயாரிப்பாளருடைய நலன் இருக்கு.
ஒரு பாசம் இருக்கு அவருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
அப்ப இவர்கள் இதே மாதிரி அதே சினிமா தொழில் வாழணும்னா
இப்ப கோழிப்பண்ணை செலுத்துறை எடுத்துக்கிறோம், ஒரு புது தயாரிப்பாளர் வந்திருக்காரு, ஒரு தரமான படம் எடுத்திருக்காரு, அந்த படத்துக்கு தியேட்டர் கிடைக்கல.
ம்.
பம்பர்னு ஒரு படம் எடுத்தார், சமூக நலன் சொல்லக்கூடிய ஒரு படம், அந்த படத்துக்கு சரியா தியேட்டர் கிடைக்கல.
ஆமா. நல்ல படம். அருமையான படம். படம் வந்ததே தெரியலையே பல பேருக்கு.
நீங்க அதுக்கு அந்த அப்படிலாம்
அயோத்தியே இன்னும் நல்லா ஓடி இருக்க வேண்டிய படங்க.
ஆமா, அதுக்கெல்லாம் நீங்க வந்து நல்ல படங்கள் ஓட விட மாட்டேங்கிறீங்க, தியேட்டர் கிடைக்க மாட்டேங்குது, தியேட்டர் கொடுக்கணும், சின்ன படங்கள் ரிலீஸ் ஆகிறோம், பெரிய படங்கள் ரிலீஸ் ஆகக்கூடாது, ஒரு 10 நாளைக்கு வந்து பெரிய படங்கள் ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு அந்த மாதிரி ஏதாவது ரூல்ஸ் போடுங்க. புதுசாக வரக்கூடிய தயாரிப்பாளரை வந்து என்கரேஜ் பண்ணுங்க. இந்த kanguva படம் ஓடலை அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்தை தான் நீங்கள் வந்து இவ்வளவு மனக்குமுறலை வெளியேறு. அப்போ வந்து விமர்சனங்கள் வைங்க, அதே மாதிரி நாகரிகமான முறையில் வைங்க. விமர்சனம் பண்ணுவதே தவிர்க்க முடியாது.
கண்டிப்பா. இன்றைய கால ஓட்டம், தொழில்நுட்ப வளர்ச்சி, இதுல வந்து நேர்மறை, எதிர்மறை, தொழில் வளர்ச்சி, வீழ்ச்சி எல்லாத்துக்கும் இது காரணமா தான் அமையும். நீங்க ஒழுங்கா படம் எடுங்க, நல்லா படம் எடுங்க, மக்கள் ரசிப்பாங்க, கொண்டாட போறாங்க.
கொண்டாட போறாங்க.
கருத்தியல் ரீதியா விமர்சனங்கள் வந்தா பேசலாம். அவ்வளவுதானே ஒழிய, மக்களை கட்டுப்படுத்த முடியாது, ஊடகங்களை கட்டுப்படுத்த முடியாது. இப்படி செய்ய முடியாது. கேரளால அது வேற மாதிரி பேட்டர்னா இருக்கும். என்ன தமிழ்நாடு வேற, கேரளா பேட்டர்ன் வேற.
அவன் cinema cinema மட்டும்தான் வைப்பாங்க.
ஆமா. இங்க அது வேற மாதிரி இருக்கிறதுனால ஆமா.
அங்கேயே ஜாதி வரைக்கும் போயிடுச்சு. இப்ப அது ஒரு பெரிய ஒரு புறையோடிய ஒரு என்ன நோய் மாதிரி ஆகி போச்சு. இப்போ படம் எடுக்கிறவன் என்ன ஜாதி, பின்னாடி என்ன போட்டோ வச்சிருக்கான், அவன் ஓட்டி வர கார்ல என்ன பேர் போட்டிருக்கு, இப்படிலாம் டீ கோட் பண்ண ஆரம்பிச்சு, அது பேர் டீ கோடிங் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இந்த மாதிரியான ஒரு மோசமான நிலைமை போயிட்டு இருக்கு.
இப்பெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த மாதிரி நிலைமையில இயக்குநர்களும் கலைஞர்களும் படைப்பாளிகளுக்கும் சமூக அக்கறையும் பொறுப்போட நம்ம தமிழ்நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கோம். எல்லா சமூக மக்களும் ஒன்றா வாழ்ந்துட்டு இருக்கோம். அதை மனசுல வச்சு படம் எடுங்க.
ம்.
இது மதம் மோதலையோ சாதி மோதலையோ உருவாக்கக்கூடிய படங்களை பணத்துக்காக எடுத்துறாதீங்க. ஒவ்வொரு கலைஞர்களுக்கும் சமூக அக்கறை, பொறுப்பு, கடமை இருக்கு. உங்க கூட எல்லா சாதியை சேர்ந்தவன் பழகிருப்பான், எல்லா மதத்தை சேர்ந்தவன் பழகிருப்பான், அவங்க கூட தான் டிராவல் பண்ணி வந்திருப்போம் நம்ம, இன்னைக்கு அவங்க கூட சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் பணம் ஒரு விஷயமா இருந்தாலும் கூட சமூக அக்கறை, பொறுப்பு வேணும். ஏன்னா கலைஞர்கள் தான் சுதந்திர போராட்டத்திற்கு பெரிய அளவுல பாடலாலையும் சரி கவிதையாலையும் சரி அவங்களுடைய பங்களிப்பு செய்தவர்கள். அப்படிப்பட்ட கலைஞர்கள் சாதி மத மோதல்களுக்கு வழிவகுக்கக்கூடிய படங்களையோ அந்த மாதிரியான காட்சிகளையோ தவிர்ப்பது சமூக அக்கறை, கடமை, பொறுப்பு இருக்கும்.
நல்லது.
கண்டிப்பா. இந்த பிரச்சனைய ஒரு வியாபாரமா பார்க்கணுமா? கலையா பார்க்கணுமா? அதை தாண்டி சமூக அக்கறையா பார்க்கணுமா? யாருக்கு பொறுப்பு வேணும்? யாருக்கு கடமை வேணும்? பார்வையாளர்களுக்கா? ஊடகவியலாளர்களுக்கா? படம் எடுப்பவர்களுக்கா? விநியோகம் பண்றவர்களுக்கான்னு எல்லா தரப்பிலும் உள்ள நேர்மறை, எதிர்மறை அம்சம், எல்லாருக்கும் உள்ள பொறுப்பு, கடமை, உரிமை எல்லாவற்றையும் கலந்து நீங்க பேசியிருக்கீங்க. மிக்க நன்றி.